ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 27வது தலைப்பு, நரகவாசிக்கும் நலன் தொடர்ச்சி. தர்ப்பணம் திவசம் இவற்றின் பலன் நரகலோகம் தவிர மற்ற லோகங்களில் உள்ளவர்களையே சேரும். ஸ்வர்க்கத்திலேயே பல தினுசுகள், பல லோகங்கள், தேவலோகம், கந்தர்வலோகம், வித்யாதர லோகம் என்று இப்படி. நரகத்திலும் தாமிஸ்ரம், அந்த தாமிஸ்ரம், புத், ரௌரவம் என்று பல உண்டு. நாம் இறைக்கிற எள்ளும் தண்ணீரும் கொடுக்கிற பிண்டமும் இப்படிப்பட்ட லோகங்களில் உள்ள நரகவாசிகளுக்கு போய் சேராது. ஒரு தேசத்துக்கும் இன்னொரு தேசத்துக்கும் சண்டை ஏற்பட்டுவிட்டால் அப்போது பணம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எதிரி தேசத்துக்கு அனுப்பவே முடிவதில்லை அல்லவா? இப்படி நரகவாசிகளுக்காக பித்ரு தேவதைகள் ஆகார எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவதில்லை. இப்படிப்பட்ட நரகவாசிகளான மகா பாபிகளிடமும் நம்முடைய ரிஷிகளுக்கு மனஸ் உருகி அவர்களுக்கும் க்ஷேமம் உண்டாக்குவதற்காக மந்திரபூர்வமாக சில வஸ்துக்களை கொடுக்கச் சொல்லி ஏற்பாடு பண்ணியிருக்கிறார்கள். சுத்தமான வஸ்துக்களை அவர்களுக்கு நாம் சேர்க்க முடியாது. ஆனால் சில அசுத்த வஸ்துக்களே அவர்களுடைய மகா கஷ்ட நிலையில் ஆகாரமாக அவர்களுக்கு கிடைக்கலாம் என்று பகவான் வைத்திருக்கிறான். நாம் வேஷ்டியை பிழிகிற அழுக்கு ஜலம், குளிக்கிற போது நம் சிகை வழியாக வருகிற ஜலம், இவையெல்லாம் நரகத்தில் உள்ளவர்களுக்கு ஆகாரமாக மாறி அவர்களுடைய மகா கஷ்டத்தில் கொஞ்சம் கொஞ்சம் சுகம் தருகின்றன. அவர்களை உத்தேசித்து நாம் அன்பான பாவனையோடு துணியை பிழிந்தால், குடுமி ஜலத்தை பிழிந்தால் இந்த பலன் அவர்களுக்கு கிடைக்கும். மந்திரமும் சொல்லி இந்த காரியங்களை செய்ய அதிகாரம் பெற்றவர்கள் அப்படியே செய்ய வேண்டும். சாப்பிட்டு முடிந்தபின் எச்சில் கைஜலத்தை இலைக்கு வலது பக்கத்தில் மந்திரம் சொல்லிவிட்டால் அது நரகங்களிலேயே ரொம்ப கொடூரமான ரௌரவத்தில் எத்தனையோ கோடி வருஷங்களாக இருப்பவர்களின் தாகத்தை தீர்க்க உதவுகிறது. ஆந்திரர்கள் உத்தராபோஜனத்துக்கு பின் இதை தவறாமல் பண்ணுகிறார்கள். இப்படி எச்சிலையும் அழுக்கு ஜலத்தையும் ஒருவருக்கு தருவதா என்று நினைக்க வேண்டாம். நரகவாசத்திலே அவர்கள் இருக்கிற ஸ்திதியில் இதுவேதான் அவர்களுக்கு பிடித்தமானதாக இருக்கும். நம் லோகத்திலேயே வராகத்தை பார்க்கவில்லையா? கரப்பான் பூச்சி முதலானவை அழுக்குகளையே தின்னவில்லையா?
நாம் பண்ணும் பாபத்தையெல்லாம் எத்தனையோ கருணையோடு மன்னிக்கும் பகவான் இப்படி ஒருத்தரை ரௌரவத்தில் போட்டு வதைக்கிறான் என்றால் அவர்கள் செய்திருக்கிற பாபம் ரொம்பவும் பயங்கரமாயிருந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களுக்கும் கூட தாகம் தீரட்டும், தாபம் தணியட்டும் என்று நினைத்து அதற்கான வழியை சொல்கிறது நம் தர்மசாஸ்திரம். பௌத்த மதம், கிறிஸ்தவ மதம் மாதிரி நம் மதத்தில் ஜீவகாருண்யத்துக்கு முக்கியத்துவம் தரவில்லை என்று தப்பாக நினைக்கிறவர்கள் இதையெல்லாம் கவனிக்க வேண்டும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.